சென்னை கொடுங்கையூரில் லிவிங் டுகெதரில் இருந்த இளம்பெண் மர்மமான முறையில் இறந்து கிடந்த வழக்கில் கையில் இருந்த பல்தடத்தால் சிக்கியுள்ளார் ஒரு மருத்துவர். நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
லிவிங் டுகெதரில் இருந்த இளம் பெண் வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் சென்னை கொடுங்கையூரை கதிகலங்கச் செய்திருக்கிறது. என்ன நடந்தது? சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகரைச் சேர்ந்தவர் 26 வயது இளம் பெண் நித்யா. இவர் அம்பத்தூரில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணிபுரிவதாக வீட்டில் கூறிவிட்டு கடந்த 2.5 வருடங்களாக தனியே அறையெடுத்து தங்கியுள்ளார். கடந்த சில மாதங்களாக நித்யாவுக்கு கொடுங்கையூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாகி இருவரும் அம்பத்தூரில் அறையெடுத்து லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்துள்ளனர். 2 மாதங்களாக கொடுங்கையூரில் உள்ள டீச்சர்ஸ் காலனியில் அவர்கள் வசித்து வந்த நிலையில் தன் வீட்டிற்கு பெற்றோர் வர இருப்பதால் வீட்டிற்கு வரவேண்டாம் என பாலமுருகனிடம் கூறி அனுப்பி வைத்துள்ளார் நித்யா. பாலமுருகனும் நடக்கப் போகும் விபரீதத்தை அறியாமல் வெளியில் தங்கியுள்ளார். மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது நித்யா பேச்சு மூச்சின்றி கிடக்கவே அதிர்ந்து போன பாலமுருகன் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளார். ஆனால் நித்யா ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கைவிரித்ததுடன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே நித்யாவிடம் இருந்து 25 சவரன் தங்க நகைகள் மாயமாகி உள்ளதாகவும் பாலமுருகன் மீது சந்தேகம் இருப்பதாகவும் நித்யாவின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். பாலமுருகனிடம் போலீசார் விசாரித்தபோது பணப்பிரச்சினை தொடர்பாக நித்யா மற்றும் அவரது பெற்றோருக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரும் என்றும் நீண்ட நேரமாக நித்யா போனை எடுக்காததால் தான் வீட்டிற்கு வந்து தான் பார்த்ததாகவும் தெரிவித்துள்ளார் பாலமுருகன். இதனால் குழம்பிப்போன போலீசார் சிசிடிவி காட்சிகளையும் நித்யாவின் செல்போனையும் ஆய்வு செய்தனர். நித்யா கடைசியாக ஒருவரிடம் பேசியிருப்பது தெரிய வந்தது. அந்த நபர்தான் மருத்துவர் சந்தோஷ்குமார். முதலில் மழுப்பிக் கொண்டிருந்த சந்தோஷ் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் உண்மைகளை கொட்டி உள்ளார். நித்யா மேக்கப் ஆர்டிஸ்டாக பணியாற்றிக் கொண்டு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுவதாக கூறி பலரையும் ஏமாற்றி பணம் பறித்து வந்துள்ளாராம். குறிப்பாக ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வீடியோ காலில் பேசியும் பணம் பறிப்பாராம். தன்னுடன் பழகுவோரை பார்ட்டி, பப் என அழைத்துச் செல்வது, மது அருந்துவது என வாழ்ந்து வந்துள்ளார் நித்யா. ஒரு நண்பரின் திருமணத்தில் சந்தோஷ்குமாருடன் நித்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு காதலாகியுள்ளது. இருவரும் லிவிங் டுகெதரில் சில காலம் வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் நாளடைவில் வேறு ஒருவரோடு நித்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு அதை கேட்கச் சென்றபோது தகராறாகி போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்றுள்ளது விவகாரம். அங்கு தன்னை விட்டுவிட்டு புதிதாக வந்த நபருடன் சென்ற நித்யா சிறிது நாட்களிலேயே மீண்டும் சந்தோஷுடன் உறவை புதுப்பிக்க முயன்றாராம்.
ஆனால் நித்யாவின் நடவடிக்கை பிடிக்காமல் சந்தோஷ் விலகவே தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு விடுவேன் என மிரட்டி தனது சம்பளத்தில் பெரும் பகுதியை பெற்றுச் செல்வதை நித்யா வாடிக்கையாக வைத்திருந்தாராம். சமீபத்தில் பேசும்போது உனக்கு கல்யாணமானாலும் விடமாட்டேன் என நித்யா கூறவே அவரது கதையை முடிக்க திட்டமிட்டுள்ளார் சந்தோஷ். கடைசியாக ஒருமுறை ஒன்றாக இருக்கலாம் என கூறி வீட்டிற்கு வந்த சந்தோஷ் ஓட்காவில் மாத்திரையை கலந்து கொடுத்துள்ளார். அடுத்து தனக்கு மசாஜ் செய்யுமாறு நித்யா கூறவே இதை பயன்படுத்தி கொண்ட சந்தோஷ் உன்னை உண்மையாய் நம்பிய என்னை ஏமாற்றி விட்டாயே என கூறிக்கொண்டே கொலை செய்துள்ளார். அத்துடன் அருகில் இருந்த லாக்கரை நித்யாவின் கைரேகையை வைத்தே திறந்து நகைகளை எடுத்துக்கொண்டு தப்பியுள்ளார். நகைகளை தனது வீட்டின் அருகே வசிக்கும் முஜிபர் என்பவரிடம் கட்டைப்பை துணியில் சுற்றி ஒப்படைத்தாராம். மேலும் கொலை செய்தது முஜிபருக்கு தெரியாது எனவும் சந்தோஷ் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். போலீசார் முஜிபரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்துடன் கொலை செய்யும் போது நித்யா சந்தோஷ்குமாரின் கையில் கடித்த காயம் இருந்ததால் போலீசிடம் வசமாக சிக்கியுள்ளார் சந்தோஷ்குமார். லிவிங் டுகெதரில் இருந்த இளம்பெண் நித்யாவின் மரணம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.